பரிசுத்த வேதாகமம் புதிய ஏற்பாடு யோவான் பதினெட்டாம் அதிகாரம் இயேசு இவைகளை சொன்ன பின்பு தம்முடைய சீஷருடனே கூட கெதரோன் என்னும் ஆற்றுக்கு அப்புறம் போனார் அங்கே ஒரு தோட்டம் இருந்தது அதிலே அவரும் அவருடைய சீஷரும் பிரவேசித்தார்கள் இயேசு தம்முடைய சீஷருடனே கூட அடிக்கடி அங்கே போயிருந்தபடியினால் அவரை காட்டிக் கொடுக்கிற யூதாசும் அந்த இடத்தை அறிந்திருந்தான் யூதாஸ் போர் சேவகரின் கூட்டத்தையும் பிரதான ஆசாரியர் பரிசேயர் என்பவர்களால் அனுப்பப்பட்ட ஊழியக்காரரையும் கூட்டிக் கொண்டு பந்தங்களோடும் தீவட்டிகளோடும் ஆயுதங்களோடும் அவ்விடத்திற்கு வந்தான் இயேசு தமக்கு நேரிடப் போகிற எல்லாவற்றையும் அறிந்து எதிர்கொண்டு போய் அவர்களை நோக்கி யாரை தேடுகிறீர்கள் என்றார் அவருக்கு அவர்கள் உத்தரமாக நசரேயனாகிய இயேசுவை தேடுகிறோம் என்றார்கள் அதற்கு இயேசு நான்தான் என்றார் அவரை காட்டிக் கொடுத்த யூதாசும் அவர்களுடனே கூட நின்றான் நான் தான் என்று அவர் அவர்களிடத்தில் சொன்னவுடனே அவர்கள் பின்னிட்டு தரையிலே விழுந்தார்கள் அவர் மறுபடியும் அவர்களை நோக்கி யாரை தேடுகிறீர்கள் என்று கேட்டார் அவர்கள் நசரேயனாகிய இயேசுவை தேடுகிறோம் என்றார்கள் இயேசு பிரதியுத்திரமாக நான் தான் என்று உங்களுக்குச் சொன்னேனே என்னை தேடுகிறதுண்டானால் இவர்களை போகவிடுங்கள் என்றார் நீர் எனக்கு தந்தவர்களில் ஒருவனையும் நான் எழுந்து போகவில்லை என்று அவர் சொல்லிய வசனம் நிறைவேறத்தக்கதாக இப்படி நடந்தது அப்பொழுது சீமோன் பேதுரு தன் இருந்த பட்டயத்தை உருவி பிரதான ஆசாரியனுடைய வேலைக்காரனை வலது காதர வெட்டினான் அந்த வேலைக்காரனுக்கு மல்குஸ் என்று பேர் அப்பொழுது இயேசு பேதுருவை நோக்கி உன் பட்டயத்தை உரையிலே போடு பிதா எனக்கு கொடுத்த பாத்திரத்தில் நான் பானம் பண்ணாவிருப்பேனோ என்றார் அப்பொழுது போர்ச்சேவகரும் ஆயிரம் போர்ச்சேவகருக்கு தலைவனும் யூதருடைய ஊழியக்காரரும் இயேசுவை பிடித்து அவரை கட்டி முதலாவது அவரை அண்ணா என்பவனிடத்திற்கு கொண்டு போனார்கள் அவன் அந்த வருஷத்து பிரதான ஆசாரியனாகிய காய்பாவுக்கு மாமனாயிருந்தான் ஜனங்களுக்காக ஒரே மனுஷன் சாகிறது நலமாயிருக்கும் என்று யூதருக்கு ஆலோசனை சொன்னவன் இந்த காய்பாவே சீமோன் பேதுருவும் வேறொரு சீசனும் இயேசுவுக்குப் பின் சென்றார்கள் அந்த சீசன் பிரதான ஆசாரியனுக்கு அறிமுகமானவனாயிருந்ததினால் இயேசுவுடனே கூட பிரதான ஆசாரியனுடைய அரண்மனைக்குள் பிரவேசித்தான் பேதுரு வாசல் அருகே வெளியே நின்றான் அப்பொழுது பிரதான ஆசாரியனுக்கு அறிமுகமானவனாயிருந்த மற்ற சீஷன் வெளியே வந்து வாசல் காக்கிறவர்களுடனே பேசி பேதுருவை உள்ளே அழைத்து கொண்டு போனான் அப்பொழுது வாசல் காக்கிற வேலைக்காரி பேதுருவை நோக்கி நீயும் அந்த மனுஷனுடைய சீஷரில் ஒருவன் அல்லவா என்றாள் அவன் நான் அல்ல என்றான் குளிர்காலமானபடியினாலே ஊழியக்காரரும் சேவகரும் கரி நெருப்புண்டாக்கி நின்று குளிர்காய்ந்து கொண்டு இருந்தார்கள் அவர்களுடனே கூட பேதுருவும் நின்று குளிர்காய்ந்து கொண்டிருந்தான் பிரதான ஆசாரியன் இயேசுவினிடத்தில் அவருடைய சீஷரை குறித்தும் போதகத்தை குறித்தும் விசாரித்தான் இயேசு அவனுக்குப் பிரதி உத்தரமாக நான் வெளியரங்கமாய் உலகத்துடனே பேசினேன் ஜப ஆலயங்களிலேயும் எல்லாரும் கூடி வருகிற தேவ ஆலயத்திலேயும் எப்பொழுதும் உபதேசித்தேன் அந்த காலத்திலே நான் ஒன்றும் பேசவில்லை நீர் என்னிடத்தில் விசாரிக்க வேண்டியதென்ன நான் சொன்னவைகளை கேட்டவர்களிடத்தில் விசாரியும் நான் பேசினவைகளை அவர்கள் அறிந்திருக்கிறார்களே என்றார் இப்படி அவர் சொன்னபொழுது சமீபத்தில் நின்ற சேவகரில் ஒருவன் பிரதான ஆசாரியனுக்கு இப்படியா உத்தரவு சொல்லுகிறாய் என்று இயேசுவை ஒரு அறை அறைந்தான் இயேசு அவனை நோக்கி நான் தகாத விதமாய் பேசினதுண்டானால் தகாததை ஒப்புவி நான் தகுதியாய் பேசினேனேயாகில் என்னை ஏன் அடிக்கிறாய் என்றார் பின்பு அண்ணா என்பவன் பிரதான ஆசாரியனாகிய காய்பாவினிடத்திற்கு அவரை கட்டுண்டவராக அனுப்பினான் சீமோன் பேதுரு நின்று குளிர் காய்ந்து கொண்டு இருந்தான் அப்பொழுது சிலர் அவனை நோக்கி நீயும் அவனுடைய சீஷரில் ஒருவன் அல்லவா என்றார்கள் அவன் நான் என்று மறுதளித்தான் பிரதான ஆசாரியனுடைய வேலைக்காரரில் பேதுரு காதர வெட்டியவனுக்கு இனத்தானாகிய ஒருவன் அவனை நோக்கி நான் உன்னை அவனுடனே கூட தோட்டத்திலே காணவில்லையா என்றான் அப்பொழுது பேதுரு மறுபடியும் மறுதலைத்தான் உடனே சேவல் கூவிற்று அவர்கள் காய்பாவினிடத்திலிருந்து இயேசுவை தேசாதிபதியின் அரண்மனைக்கு கொண்டு போனார்கள் அப்பொழுது விடியற் காலமாயிருந்தது தீட்டுப்படாமல் பாஸ்காவை பொசிக்கத்தக்கதாக அவர்கள் தேசாதிபதியின் அரண்மனைக்குள் பிரவேசியாதிருந்தார்கள் ஆதலால் பிளாத்து அவர்களிடத்தில் வெளியே வந்து இந்த மனுஷன் மேல் என்ன குற்றம் சாட்டுகிறீர்கள் என்றான் அவர்கள் அவனுக்கு பிரதி உத்தரமாக இவன் குற்றவாளியாயிராவிட்டால் இவனை உம்மிடத்தில் ஒப்புக்கொடுக்க மாட்டோம் என்றார்கள் அப்பொழுது பிளாத்து அவர்களை நோக்கி இவனை நீங்களே கொண்டு போய் உங்கள் பிரமாணத்தின்படி நியாயம் தீருங்கள் என்றான் அதற்கு யூதர்கள் ஒருவனையும் மரண ஆக்கினை செய்ய எங்களுக்கு அதிகாரமில்லை என்றார்கள் தாம் இன்னவிதமான மரணமாய் மறிக்கப் போகிறேன் என்பதை குறித்து இயேசு குறிப்பாய் சொல்லியிருந்த வார்த்தை நிறைவேறத்தக்கதாக இப்படி சொன்னார்கள் அப்பொழுது பிளாத்து மறுபடியும் அரண்மனைக்குள் பிரவேசித்து இயேசுவை அழைத்து நீ யூதருடைய ராஜாவா என்று கேட்டான் இயேசு அவனுக்கு பிரதி உத்தரமாக நீராய் இப்படி சொல்கிறீரோ அல்லது மற்றவர்கள் என்னை குறித்து இப்படி உமக்கு சொன்னார்களோ என்றார் பிளாத்து பிரதி நான் யூதனா உன் ஜனங்களும் பிரதான ஆசாரியரும் உன்னை என்னிடத்தில் ஒப்புக்கொடுத்தார்கள் நீ என்ன செய்தாய் என்றான் இயேசு பிரதி என் ராஜ்யம் இவ்வுலகத்திற்குரியதல்ல என் ராஜ்யம் இவ்வுலகத்திற்குரியதானால் நான் யூதரிடத்தில் ஒப்புக்கொடுக்கப்படாதபடிக்கு என் ஊழியக்காரர் போராடியிருப்பார்களே இப்படி இருக்க என் ராஜ்ஜியம் இவ்விடத்திற்குரியதல்ல என்றார் அப்பொழுது பிளாத்து அவரை நோக்கி அப்படியானால் நீ ராஜாவோ என்றான் இயேசு பிரதியுத்திரமாக நீர் சொல்லுகிறபடி நான் ராஜாதான் சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க நான் பிறந்தேன் இதற்காகவே இந்த உலகத்தில் வந்தேன் சத்தியவான் எவனும் என் சத்தம் கேட்கிறான் என்றார் அதற்கு பிளாத்து சத்தியமாவது என்ன என்றான் மறுபடியும் அவன் யூதர்களிடத்தில் வெளியே வந்து நான் அவனிடத்தில் ஒரு குற்றமும் காணேன் பாஸ்கா பண்டிகையில் நான் உங்களுக்கு ஒருவனை விடுதலை பண்ணுகிற வழக்கமுண்டே ஆகையால் யூதருடைய ராஜாவை நான் உங்களுக்காக விடுதலை பண்ண உங்களுக்கு மனதுண்டா என்றான் அப்பொழுது எல்லாரும் இவனை அல்ல பரபாஸை விடுதலை பண்ண வேண்டும் என்று மறுபடியும் சத்தமிட்டார்கள் அந்த பரபாஸ் என்பவன் இருந்தான் <Gallanangai yirindan>